செய்தி நேரத்தின் பிரதான அனுசரணை பாரிஸ் லாச்சப்பல் விடி கேஷ் அண்ட் கரி.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் விடி கேஷ் அண்ட் கேரி லாச்சப்பல்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சி மீது தொடர்ந்தும் சட்ட இறுக்கங்கள். ஜாப்பு மீறல் இடம்பெறுவதாக சிவமோகன் வழக்கு தாக்கல். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான கருணா, துணைவேந்தர் ரவீந்திரநாத் கடத்தல் விவகாரம் தொடர்பில் வாக்குமூலம். கடற்றொழிலாளர்களின் விவகாரத்தில் பதிலளிக்க தவறிய இந்தியா அனுர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார் டக்ளஸ். நாடாளுமன்ற வளாகத்தில் காங்கிரஸ் மற்றும் பாஜக உறுப்பினர்கள் மோதல். பாஜக உறுப்பினர்கள் இருவர் மருத்துவமனையில் அனுமதி. மயோட் தீவிற்கு சென்ற பிரெஞ்சு அரசு தலைவர் சிடோ சூறாவளியின் தாக்கங்களை பார்வையிட்டார். பிரான்சை உலுக்கிய கூட்டு பாலியல் வன்புணர்வு சம்பவம். கணவருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் ஜாப்பை மீறி கட்சியின் செயலாளர் மத்திய குழுவிலிருந்து யாரையும் நீக்க அதிகாரம் இல்லை எனவும் இதற்கான நீதியை பெற்றுக்கொள்வதற்காகவே யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் நேற்று வழக்கொன்றை தாக்கல் செய்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினருமான வைத்தியர் சீனா சிவமோகன் தெரிவித்தார். தமிழரசு கட்சிக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்கு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கோரியுள்ளார். வவுனியாவில் 14ஆம் தேதி நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் கட்சியின் தலைவர் ஜாரன்ற விடயத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்ததுடன் எதிர்வரும் 28ஆம் தேதி அதனை வாக்கெடுப்புக்கு விடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் காலங்களில் கட்சியை விட்டு வெளியேறி போட்டியிட்டவர்களையும் கட்சியிலிருந்து நீக்க செயலாளருக்கு அதிகாரம் உள்ளது என தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழரசு கட்சியின் ஜாப்பு விதிமுறைகளை மீறி மத்திய குழு எடுக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தீர்மானங்களுக்கும் தடை உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனா சிவமோகன் யாழ் நீதிமன்றத்தில் நேற்று வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தார். குறித்த வழக்கு எதிர்வரும் நாட்களில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தமிழரசு கட்சியின் ஜாப்பின் அடிப்படையில் மத்திய குழு உறுப்பினர்கள் எவரையும் நிறுத்துவதற்கு அதிகாரம் இல்லை எனவும் ஜாப்பை மீறி எவரும் செயற்படுத்த முடியாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனா சிவமோகன் தெரிவித்துள்ளார்.
எங்கட யாப்பின் அடிப்படையில மத்திய குழுவுக்கு இந்த அதிகாரம் இல்லை, யாரையும் நிப்பாட்டுறதுக்கும் வேண்டுறதுக்கும். தலைவர், செயலாளர் உட்பட சகல உறுப்பினர்களும் எந்த ஒரு மத்திய குழு உறுப்பினரையும் அவைய நிப்பாட்ட இயலாது. அவைய நிப்பாட்டலாம் மாதிரின்னா மாவட்ட குழுவில அல்ல பிரதேச குழுவில மூலக்கிளையில எங்கேயும் பிளவுட்டாக்கள் இந்த இது டேபிளுக்கு வந்ததுண்டா அதை நிப்பாட்டலாம். மற்றும்படி இந்த மூல இதுல உள்ள யாரையும் நிப்பாட்டுறதுக்கு செயலாளருக்கு அதிகாரம் இல்லை. குற்றம் கூறுறதா இருந்தா தலைவர்கிட்ட கான்ஃபரன்ஸோட டேட் போட்டு நிகழ்ச்சி நேரம் தலைவர்கிட்ட அனுப்பி அதுண்ட இது ஓகே நீங்க கூடலாம், இந்த நிகழ்ச்சி நிரலின்படி போங்கன்னு தலைவர் சொன்னா மட்டும்தான் செயலாளர் மற்றவர்களுக்கு அனுப்பலாம். மற்றபடி அனுப்பல. அதுதான் ஜாப்பு சொல்லுது. சரியா? தலைவர் தான் கட்சியை வழி நடத்துறார், செயலாளர் சொல்றதை செயல்படுத்துறார். அப்படியே தெளிவா அது ஜாப்புல சொல்லப்படுது. ஜாப்ப மாதிரி எல்லாத்தையும் செய்து கொண்டு போக விடையிலாதானே. ஆனபடியா அது அந்த இதெல்லாம் விடையிலாது. நேற்று தான் கோர்ட்ல ஃபைல் பண்ணப்பட்ட, அதால நாங்கள் அந்த கோர்ட்ல ஒட்டுறோம் தானே.
வடமாகாண விவசாயம் மற்றும் சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் பதவியிலிருந்து தன்னை மாகாண ஆளுநர் நீக்கியதை செல்லுபடியற்றதாக கோரி மரியதாசன் ஜேகோ வடமாகாண மேல் நீதிமன்றத்தின் யாழ்ப்பாண அமர்வில் உறுதிகீழ் எழுத்தாணை மனு தாக்கல் செய்துள்ளார். எதிர் மனுதாரர்களான வடக்கு மாகாண ஆளுநர், மாகாண ஆளுநரின் செயலாளர் மற்றும் பிரதம செயலாளர் ஆகியோர் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். மன்னார் நீர்ப்பாசன திணைக்களத்தில் கடமையாற்றி வந்த பராமரிப்பு தொழிலாளிக்கும் திணைக்கள உயர் அதிகாரிக்கும் இடையில் ஏற்பட்ட கைகலப்பை தொடர்ந்து மூவர் கொண்ட ஆரம்ப விசாரணை நடத்தப்பட்டு விசாரணை அறிக்கையின் பரிந்துரையின் பிரகாரம் இருவரையும் தற்காலிகமாக இடமாற்றம் செய்வதற்கு உத்தரவிடப்பட்டது. அந்த இடமாற்றத்துக்கு எதிராக மன்னார் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இடமாற்றம் தொடர்பாக எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படக்கூடாது என்று மன்னார் மேல் நீதிமன்றத்தால் இடைக்கால கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த வருடம் நவம்பர் மாதம் 22ஆம் தேதி ஆளுநரின் செயலாளர் குறித்த இடமாற்றத்தை இடைநிறுத்தி மன்னார் அலுவலகத்துக்கு அந்த இடமாற்றத்தை செயற்படுத்துமாறு பணித்துள்ளார். இதையடுத்து மனுதாரர் ஆளுநரை அவரது அலுவலகத்தில் சந்தித்து நீதிமன்ற வழக்கு தொடர்பில் சுட்டிக்காட்டியிருந்த நிலையில் ஆளுநர் தனது செயலாளரின் பணிப்பின் பெயரில் செயற்படுமாறும் இல்லாவிடில் பதவியிலிருந்து நீக்கப்படுவீர்கள் என்றும் எச்சரித்துள்ளார். இதைத் தொடர்ந்தே தான் பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக மனுதாரர் தனது மனுவில் கூறியுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் மரியதாசன் ஜேகு உறுதிக்கோள் எழுத்தாணை மனுவை வடக்கு மாகாண மேல் நீதிமன்றத்தின் யாழ்ப்பாணம் அமர்வில் தாக்கல் செய்துள்ளார். தனது சிரேஷ்ட சட்டத்தரணி கலாநிதி குமார வடிவேல் குருபரன் வழிப்படுத்தலில் சட்டத்தரணி பெனாசி பிரதீபன் இந்த உறுதிகோள் எழுத்தாணை மனுவை மனுதாரர் சார்பில் தாக்கல் செய்துள்ளார். மனுவில் தனது பதவி விலகல் தீர்மானத்தை இடைநிறுத்தி வைக்கும் இடைக்கால கட்டளை உள்ளிட்ட சில நிவாரணங்கள் கோரப்பட்ட நிலையில் வழக்கு வரும் ஜனவரி 20ஆம் தேதி எதிர்மனுதாரர்களின் ஆட்சேபனைக்காக எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
Mullaitivu Mullivaikkal மேற்கு கடற்கரையில் நாட்டுப்படகில் கரையொதுங்கிய மியன்மார் நாட்டு அகதிகள் திருகோணமலைக்கு sri lanka கடற்படையினரால் அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். குறித்த அகதிகள் பயணித்த படகிலேயே sri lanka கடற்படையின் பாதுகாப்புடன் திருகோணமலைக்கு இன்று மாலை அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரை பகுதியில் 100க்கும் மேற்பட்ட மியன்மார் அகதிகள் பயணித்த நாட்டு படகு ஒன்று இன்றைய தினம் கரையொதுங்கியது. மியன்மாரில் நடக்கும் உள்நாட்டு யுத்தம் காரணமாக வேறு நாட்டில் தஞ்சங்கோரும் வகையில் 100க்கும் மேற்பட்டோர் நாட்டுப்படகில் புறப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தற்போதைய காலநிலை காரணமாக படகு இலங்கையை நோக்கி தள்ளப்பட்டதன் காரணமாகவே முள்ளிவாய்க்காலில் கரை ஒதுங்கியுள்ளது. குறித்த படகில் 10 நாட்களுக்கும் அதிகமாக இருந்தமையினால் உணவுகள் எதுவுமின்றி அவதிப்பட்டுள்ளனர். சிலர் மயக்கமும் அடைந்துள்ளனர். குறித்த படகில் 10க்கும் மேற்பட்ட சிறுவர்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் வயோதிபர்களும் இருப்பதாக கூறப்படுகின்றது. குறித்த விடயம் கடற்படையினருக்கு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. மீனவ அமைப்புகள் உள்ளிட்ட மக்களால் உலருணவு பொருட்கள், உணவுகள் வழங்கப்பட்ட நிலையில் இராணுவத்தினர் மதிய உணவு வழங்கியுள்ளனர். குறித்த நாட்டுப்படகை கரைக்கு கொண்டு வர முடியாத நிலையில் கடற்படையினரின் கப்பல் உதவியுடன் நாட்டுப்படகு திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. sri lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கத்தில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்றச்செயல்கள் தொடர்பில் மீள விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணா என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் ரவீந்திரநாத் கடத்தல் விவகாரம் தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்காகவே தான் அழைக்கப்பட்டதாக கருணா தெரிவித்தார்.
அதாவது எங்களோட உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டது சம்பந்தமாக சில கருத்துக்களை என்னிடம் சிஐடியினர் கேட்டு அறிந்து கொண்டனர். அவை அதில் தெரிந்த விடயங்களை நான் தெளிவாக அவர்களுக்கு கூறியிருக்கின்றேன்.
இந்திய கடத்தொழிலாளர்களின் பிரச்சினை தொடர்பில் தீர்க்கமான ஒரு முடிவை இந்திய பயணத்தின் போது anura kumara dissanayake எட்டவில்லை என முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கடத்தொழிலாளர் விடயத்தில் மனிதாபிமான அணுகுமுறை கையாளுமாறு இந்தியா வலியுறுத்தியுள்ள விடயம் கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டும் எனவும் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வித் தகமையை விட மக்களுக்கான சேவையை வழங்கும் அனுபவமே அவசியம் எனவும் யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார்.
அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி இலங்கை அரசும் அனுர அரசும் மோடி அரசும் இது சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் நடத்த இருக்கணும் என்ற ஒரு தகவல் என கிடைச்ச உடனே தான் நான் அவசரமாக அனுரா ஜனாதிபதியை சந்திக்க நான் முயற்சி பண்ணினேன். ஏன்னா இந்த பிரச்சனை சம்பந்தமாக எங்களுடைய நிலப்பாடு, என்னுடைய அனுபவம் என்னன்றதை நான் அவருக்கு விளங்கப்படுத்தினது. அது 100க்கு 200% அதை ஏற்றுக்கொண்ட மாதிரி கதைச்சார். ஆனால் இப்போ மனிதாயமான அடிப்படையில் அதை கையாளுற ஒரு இணக்கப்பாட்டை தான் இரண்டு நாட்டு தலைவர்களும் வெளிப்படுத்தி இருக்கிறோம். அப்போ அந்த மனிதாபிமானம் என்பது என்ன? மனிதாபிமானம் என்பது ஒரு தரப்புக்கா இல்லாட்டி ரெண்டு தரப்புக்குமா இல்லை எல்லா தரப்புக்குமா? மற்றது கல்வி தகமை என்றதை விட நாடாளுமன்றத்தில் அனுபவம் இல்லை அந்த மக்கள் தொடர்பான அந்த அக்கறை தான் முக்கியம். இப்போ இந்தியாவில் காமராஜ் என்று இருந்து அப்படி கனபேரை நான் உதாரணத்துக்கு சொல்லலாம். காமராஜ், ஏன்னா இப்போ எம்ஜி ராமச்சந்திரனை எடுத்துக்கொள்ளுங்களேன், அவருக்கு என்ன கல்வி தகமை இருந்தது? இப்போ இதில் கல்வி தகமைன்றதை விட அந்த மக்கள் தொடர்பான அவைகளோட அந்த அக்கறை அப்போ அந்த அந்த அதுகெல்லாம் முக்கியம். இந்த மக்கள் தொடர்பான அவர்களுடைய அக்கறை தான் முக்கியம்.
Sri Lanka முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான இராணுவ பாதுகாப்பு நீக்கப்படுவது தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தல் என பிவித்திருக்கல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பாதுகாப்பு தலைமை அதிகாரி விசேட பிரதிநிதிகளுக்கான பாதுகாப்பு தொடர்பில் அறியாமையில் உள்ளமையினால் அவரை பதவி நீக்கம் செய்யுமாறு பிவித்திருக்கல உரிமைய கட்சியின் தலைமையகத்தில் இன்று வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் கூறினார்.
මැතිවරණ කොමිසම රටටම.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பை நீக்குவது தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தலான காரணியாகும். பிரபல்யமான தீர்மானங்களின் பின்னிற்க நாம் தயாராக இல்லை. இது தொடர்பிலான உண்மை நாட்டுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும். விடுதலை புலிகளை அழிக்க முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க, மஹிந்த ராஜபக்ச, கோத்தபய ராஜபக்ச ஆகியோர் பாரிய பங்களிப்பை வழங்கியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன யுத்த காலத்தில் பாதுகாப்பு அமைச்சராக பணியாற்றியிருந்தார். அவரது உயிரை பறிக்க 5 முறை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதை முழு நாடும் அறியும். ஜனாதிபதி பதவியின் பின்னர் அவர்களுக்கான பாதுகாப்பு நீக்கப்படுமாயின் பதவி காலத்தில் பயங்கரவாதத்தை ஒழிக்கவும், பாதாள உலகத்தை ஒடுக்கவும், போதைப் பொருளை ஒழிக்கவும் ஜனாதிபதிகள் அச்சப்படலாம். அவர்கள் பாரதூரமான தீர்மானங்களை எடுக்க வேண்டுமாயின் அவர்களது பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இல்லாவிட்டால் ஜனாதிபதிகளுக்கு நீங்கள் 5 வருடங்கள் அல்லது 10 வருடங்கள் தான் இந்த பதவியில் இருப்பீர்கள். அதன் பின்னர் நாம் பார்த்துக் கொள்கிறோம் என பாதாள உலகத்தினர் அச்சுறுத்தல் விடுக்க முடியும். ஜனாதிபதிகளுக்கான இராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியது முட்டாள்தனமான தீர்மானமாகும். நாட்டில் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்பதால் இராணுவத்தினருக்கு தற்போது பணி இல்லை. ஆனால் காவல்துறையினருக்கு நாட்டில் அதிக பணி இருக்கிறது. அதனால் காவல்துறையினருக்கு பதிலாக இராணுவத்தினருக்குத்தான் குறித்த பாதுகாப்பு பணியை வழங்க வேண்டும். ஜனாதிபதி anura kumara dissanayake வாகன கதவை தானே திறந்து கொண்டு இறங்கியதாக இளம் தலைமுறையினர் சமூக ஊடகங்களில் புகழ்ந்து எழுதி வருகின்றனர். அவர்கள் புகழ்வது தொடர்பில் நாம் புதுமையடையவில்லை. ஆனால் ஜனாதிபதியின் பாதுகாப்பு தலைமை அதிகாரி விசேட பிரதிநிதிகளுக்கான பாதுகாப்பு தொடர்பில் அறியாமையில் உள்ளார் என்பதே உண்மை. அவர் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். ஒரு அரச தலைவர் ஒரு வாகனத்தில் இருந்து இறங்கும் போதுதான் இலகுவாக எதிரிகளால் தாக்குதல்களுக்கு உள்ளாக்க முடியும். அவர் வாகனத்தில் இருந்து இறங்கும் இடம் பாதுகாப்பு குறைவான இடமாகவே இருக்கும். அதனால் தான் உலகம் முழுவதும் விசேட பிரதிநிதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. ஜனாதிபதியின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி இது தொடர்பில் அறிந்திருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு இது தொடர்பில் போதிய அறிவு இல்லை என்றே சொல்ல வேண்டும்.
ஜனாதிபதி வாகனத்திலிருந்து இறங்குவதற்கு முன்னர் சுற்றியுள்ள பாதுகாப்பு தொடர்பில் அறிந்து அதன் பின்னரே அவர் கதவை திறக்க வேண்டும். ஜனாதிபதியாக தெரிவானது ஒருவருக்கு கதவை திறக்க முடியாது போகும் என்பதல்ல அதன் அர்த்தம். அவர் அரச தலைவர், அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதாலேயே பாதுகாப்பு நிலைமைகள் குறித்து அவதானித்த பின்னர் கதவு திறந்துவிடப்படுகிறது. ஜனாதிபதி anura kumara dissanayake தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் மாத்திரமல்ல, தற்போது அவர்தான் நம் அனைவருக்கும் தலைவர், நாட்டின் தலைவர் என்பதை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். இலங்கையின் பொறுப்புக்கூறலை அர்த்தமுள்ளதாக்குமாறு கனேடிய அரசாங்கத்திடம் sri lanka நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் sri lanka அரசுக்கு இனியும் கால நீடிப்பு செய்ய இடமளிக்க வேண்டாம் என அவர் கோரியுள்ளார்.
கனடாவிற்கு விஜயம் செய்துள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனிற்கும் கனேடிய வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கான பிரதி அமைச்சர் வெல்டன் எஃப் உள்ளிட்ட கனேடிய அரசியல் தரப்பினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு இன்றைய தினம் கனடா ஒட்டோவாவில் உள்ள அமைச்சு அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையில் sri lanka அரசு இனியும் கால நீடிப்பு செய்ய இடமளிக்க வேண்டாம் என அவர் கோரியுள்ளார். குற்றவியல் பொறுப்புக்கூறல் தொடர்பான சர்வதேச விசாரணையை நோக்கி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் வகையில் அடுத்த தீர்மானம் வலுவானதாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். இலங்கை தொடர்பான தீர்மானங்களை பிரேரிக்கும் மையக்குழு நாடுகளிடம் இந்த தரமுயர்த்தலை வேண்டுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனால் கனேடிய பிரதி அமைச்சரிடம் எழுத்துமூல கோரிக்கை ஒன்றும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 121 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆவண்ணா கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கடந்த 24 மணி நேரத்தில் 11 பேர் பாதிக்கப்பட்ட நிலையில் நேற்று வரை 8300 பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளதாக இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் கூறினார்.
யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 121 பேர் இனங்காணப்பட்டுள்ளார்கள். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 32 பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 8 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்திலே புதிதாக எலிக்காய்ச்சல் நோயுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 6 நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 5 நோயாளர்களும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்கான தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. நேற்று வரை ஏறத்தாழ 8300 பேருக்கு இந்த தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் காய்ச்சல் நோயாளர்களை இனங்காண்பதற்காக சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வுகளை தற்போது மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் இந்த பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள், கரவெட்டி பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே மிக மோசமான பாதிப்பு எங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. அந்த பிரதேசங்களிலே உள்ள கால்நடைகளுக்கு இந்த கிருமி தொற்று உள்ளதா என்பதை உறுதிப்படுத்துவதற்காக கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலிருந்து ஒரு விசேட குழு ஒன்று நேற்று அவர்கள் இங்கே வருகை தந்திருந்தார்கள். நேற்று அவர்கள் களத்துக்கு சென்று ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். இன்று அவர்கள் இந்த கால்நடைகளிலிருந்து குருதி மாதிரிகளை எடுக்கும் பணி தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை நோர்வே தூதுவர் மேயலின் ஸ்டெனர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் சமூக பொருளாதார மற்றும் அரசியல் பிரச்சினைகள் குறித்து இந்த சந்திப்பின் போது இரு தரப்பினரும் விரிவாக கலந்துரையாடியுள்ளனர். தற்போதைய வங்குரோந்து நிலையிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க தேவையான உதவிகளை வழங்குமாறும் இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இவ்வாறான நடவடிக்கைக்கு எதிர்க்கட்சி என்ற முறையில் முழு ஆதரவை வழங்குவதாகவும் சஜித் பிரேமதாசா நோர்வே தூதுவரிடம் தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த அரசினால் வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை சிபார்சு செய்தவர்களின் பெயர் பட்டியல்களை தற்போதைய அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran தெரிவித்துள்ளார். anura kumara dissanayake தலைமையில் அரசாங்கம் வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்த பின்னடிப்பது பல்வேறு சந்தேகங்களை தோற்றுவிப்பதாகவும் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் MA Sumanthiran தெரிவித்துள்ளார்.
சிங் அண்மையிலே சொல்லியிருந்தார், இல்லை எல்லாம் முறையாகத்தான் வழங்கப்பட்டது. அதன் மூலமாக ஒவ்வொரு அனுமதி பத்திரத்துக்கும் அவர் ஒரு தொகையை சொல்லியிருந்தார். இத்தனை மில்லியன் அரசாங்கத்துக்கு நாங்கள் பெறுகிறோம், அதை விற்கிறோம் என்பதை போல சொல்லியிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டும் அப்படியானதுதான். சிபார்சு யாருடைய சிபார்சிலே அது வழங்கப்பட்டது என்றால் அந்த சிபார்சு செய்தவர் அதை அந்த மதுபான சாலை உரிமையாளருக்கு விற்றிருக்கிறார்கள், பல கோடி ரூபாய்களுக்கு விற்றிருக்கிறார்கள் என்பதுதான் அந்த முறைகேடான விடயம். ஆகவே சட்டத்துக்கு அமைவாக வழங்கப்பட்டிருந்தாலும் கூட அதை ஒரு அரசியல் லஞ்சமாக அதை சிபாரிசு செய்தவர்கள் அதை விற்று பணமாக்கக்கூடிய விதத்திலே அது கொடுக்கப்பட்டிருந்தால் அது லஞ்சம், அது முறைகேடானது. அது மட்டுமல்ல, சில வேளைகளிலே சட்டவிரோதமானதாக கூட இருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கிலே ஒரு விடயம் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாகாணத்துக்கும் அதிகப்படியான மதுபான சாலைகள் எண்ணிக்கை என்ற ஒரு எண்ணிக்கை இருக்கிறது. அதற்கும் மேலதிகமாக வழங்கப்பட்டதான தகவல் கிடைத்திருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களைத்தான் வெளிப்படுத்துவதாக இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்கு முன்பதாக சொல்லிவிட்டு பதவிக்கு வந்து இவ்வளவு காலமாயிட்டு இன்னும் மக்களுக்கு தெரிந்த விவரத்தை தான் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். ரோட்டால் போனால் அந்த மதுபான சாலையை அண்ணாந்து பார்த்தா அதில் யார் உரிமையாளர்ன்றது தெரியும். அதை பாராளுமன்றத்தில் ஒரு பட்டியலாக வெளியிட வேண்டிய அவசியம் கிடையாது. வெளியிட வேண்டிய தகவல் இந்த ஒவ்வொன்றும் யாருடைய சிபாரிசின் பேரில் கொடுக்கப்பட்டது என்பதுதான் முக்கியமான தகவல். அதை அவர்கள் இன்னமும் மறைத்து கொண்டே இருக்கிறார்கள்.
Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது கல்வித்தகமை குறித்த சான்றிதழ்களை கன்சார்ட் திணைக்களத்தில் சமர்ப்பிக்கவில்லை எனவும் சமர்ப்பித்த பின்னர் அதன் உண்மைத்தன்மை குறித்து ஆராயப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா அரசாங்கத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தகமைகளை நிரூபிப்பதில் எந்த விதமான சிக்கல்களும் இல்லை எனவும் நலிந்த ஜேதிச குறிப்பிட்டுள்ளார்.
එතුමාගේ ප්‍රකාශය වාර්තා කළ
முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல்லவின் பட்டம் போலியானது அல்ல. ஆனால் அவரால் தற்போது அதனை நிரூபிக்க முடியாதுள்ளது. அதன் காரணமாகவே அவர் பதவி விலகினார். ஏனைய வைத்தியர்கள் மற்றும் சட்டத்தரணிகளின் பட்டங்கள் குறித்து எமது நாட்டுக்குள்ளேயே உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. அமைச்சர் ஹர்சன ராஜகருணாவிற்கும் அரசின் சிரேஷ்ட சட்டத்தரணி என்ற பதவி கிடைக்கப்பெற்றிருந்தது. அவர் அரசாங்கத்தின் உயர் சட்டத்தரணியாக செயற்படும் போது மாத்திரமே அந்த பதவியை பயன்படுத்தினார். சட்டமாதிபர் திணைக்களத்தில் இருந்து விலகிய பின்னர் அவர் அந்த பதவியை பயன்படுத்தவில்லை. ஆனால் 2009 மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்ட அஜித் பி பெரேரா தன்னை சிரேஷ்ட சட்டத்தரணி என்றே அடையாளப்படுத்திக் கொண்டார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கல்வி தகமையை நிரூபிக்குமாறு மாத்திரமே சவால் விடுக்கப்பட்டது. அவர் தனது பிறப்பு பதிவு சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் சான்றிதழை காண்பித்திருந்த போதிலும் கன்சார்ட்டில் உள்வாங்குவதற்காக அவர் அதனை சமர்ப்பிக்கவில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் தனது சான்றிதழை சமர்ப்பித்ததன் பின்னர் அதன் உண்மைத்தன்மை குறித்து ஆராயப்படும்.
சர்வதேச நாணய நிதியம் நிர்ணயித்த இலக்குகளை தாண்டி இலங்கையின் வெளிநாட்டு கையிருப்பு சுமார் 6.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையின் பணவீக்கம் அதிகரித்தால் வட்டி வருமானத்தின் பெறுமதி குறைந்துவிடும் எனவும் மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
දැන් දැනටම දැකලා.
இலங்கை தனது வெளிநாட்டு கையிருப்பை வெற்றிகரமாக கட்டியெழுப்பியுள்ளது. தற்போது பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டுள்ளதால் வாகன இறக்குமதியை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டியுள்ளது. நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பில் பாதிப்பு ஏற்படாத வகையில் வாகன இறக்குமதி மேற்கொள்ளப்படும். பொருத்தமான நிதிக் கொள்கைகள் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்த உதவும். பணவீக்கம் அதிகரித்தால் வட்டி வருமானத்தின் பெறுமதி குறைந்துவிடும். வட்டி வீதங்கள் குறையும் போது வைப்புகளுக்கான வட்டி வருமானம் குறைவடையும். ஆனால் இலங்கையிலேயே மக்கள் வட்டி பணத்தில் வாழ்க்கையை நடத்த முயற்சி செய்கின்றார்கள். ஏனைய நாடுகளில் வட்டி வீதங்கள் மிகவும் குறைவாகும். எனவே அங்கு பணத்தை வைப்பு செய்து அதில் கிடைக்கும் வட்டி வருமானத்தில் வாழ்வது கடினமாகும். அதனை விட அந்த பணத்தை வேறு வழிகளில் முதலீடு செய்து உழைக்கலாம். எனினும் இலங்கையில் வட்டி வீதங்கள் அதிகம் என்பதால் வைப்புகளை வைத்து வரும் வட்டியில் வாழ முயற்சிக்கின்றனர். எனினும் பணவீக்கம் அதிகரித்தால் வட்டி வருமானத்தின் பெறுமதி குறைந்துவிடும். ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் வாகன தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக இந்திய அரசாங்கம் நிதியுதவி வழங்குவதற்கு இணங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். இதற்காக 300 மில்லியன் ரூபாவை இந்தியா ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார்.
සංවිධානයක ත්‍රස්තවාදී
இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு நிதியுதவி வழங்க இணங்கியுள்ளது. ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கான வாகன தேவைகளை நிவர்த்தி செய்ய 300 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் உள்ள காவல்துறை நிலையங்களின் செயற்பாட்டு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு வாகனங்களை வழங்குவதற்கு இந்த மானியம் பயன்படுத்தப்படும். இதன்படி மானியத்தை முறைப்படுத்துவதற்காக இரு நாடுகளுக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொள்ள பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சி மீது தொடர்ந்தும் சட்ட இறுக்கங்கள். ஜாப்பு மீறல் இடம்பெறுவதாக சிவமோகன் வழக்கு தாக்கல். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான கருணா, துணைவேந்தர் ரவீந்திரநாத் கடத்தல் விவகாரம் தொடர்பில் வாக்குமூலம். கடற்றொழிலாளர்களின் விவகாரத்தில் பதிலளிக்க தவறிய இந்தியா, அனுர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார் டக்ளஸ். நாடாளுமன்ற வளாகத்தில் காங்கிரஸ் மற்றும் பாஜக உறுப்பினர்கள் மோதல். பாஜக உறுப்பினர்கள் இருவர் மருத்துவமனையில் அனுமதி. மயோட் தீவிற்கு சென்ற பிரெஞ்சு அரசு தலைவர் சிடோ சூறாவளியின் தாக்கங்களை பார்வையிட்டார். பிரான்சை உலுக்கிய கூட்டு பாலியல் வன்புணர்வு சம்பவம், கணவருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.